துர்நாற்றமின்றி சுத்தமாக வைத்துக் கொள்வது குறித்து இங்கு பார்ப்போம். வாரம் ஒரு முறை பேக்கிங் சோடா, வினிகர் கொண்டு பாத்ரூம் டாய்லெட்டை சுத்தம் செய்ய வேண்டும். கழிவறையை பயன்படுத்திய பிறகு முறையாக தண்ணீர் ஊற்றி செய்துவிட வேண்டும். கழிவறையில் அழுக்கு படித்தவாறு பார்த்து கொள்ள வேண்டும். விளம்பரங்களில் வரும் டாய்லெட் கிளீனரை பயன்படுத்தினாலும் துர்நாற்றம் மட்டும் நீங்கிய பாட்டிலே என்று புலம்புவார்கள். ஜஸ்ட் அஞ்சு ரூபாய் செலவில் செய்து தீர்வு காணலாம். அந்த பொருள் சூடம், அதாவது கற்பூரம். கற்பூரத்தை ஒரு டப்பா தண்ணீரில் போட்டு கரைத்து டாய்லெட் ஊற்றினால் துர்நாற்றம் நீங்கி நறுமணம் வீசும். அதேபோல் எலுமிச்சை சாறு மற்றும் சோடா உப்பை தண்ணீரில் கலந்து டாய்லெட்டை சுத்தம் செய்தால் துர்நாற்றம் நீங்கிவிடும். ஏன்னா நம்மளை சுத்தமாக வச்சுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு இல்லையா? இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சினி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.